மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
அதிமுக தவெக கூட்டணி உறுதியாயிடுச்சு, 200 சீட்டு நிச்சயம், கண்டிப்பா ஆட்சி மாற்றம் உறுதி எல்லாமே பேசிட்டு இருக்கிறாங்க.
அதிமுக விஜய் என்று கூட்டணி அமைந்தால் விஜயினுடைய பலம் பாதிக்கு கீழே குறைஞ்சிரும். இளைஞர்கள் இருக்கிறாங்க, ஆர்வத்தோடு அவங்க வந்து வர்றாங்க. ஆனால் இதையெல்லாம் வாக்காக மாற்றுகிற சக்தி அவர்களிடத்துல இல்லை.
டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, கண்டிப்பா விஜய் தலைமையில் தான் கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, 4 முனை போட்டி உறுதி அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
2017லேருந்து பார்த்துட்டோம், ஸ்லீப்பர் செல் இருக்கிறாங்க, வெளியில் வருவாங்க என்றார். எத்தனை ஸ்லீப்பர் செல் வந்துட்டாங்க? அவர் தன் இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதோ அரசியல் பேசுகிறாரு. அது இன்றைய தேதிக்கு வந்து அவர் ஒரு பெரிய பேசும் பொருள் அல்ல.
அதிமுகவும் பாஜகவும் தான் தொடர்ந்து பேசுறாங்களே தவிர தவெக தரப்புல இப்போ வரைக்கும் அவங்க மௌனம் கலைக்கவோ இல்லை நாங்கள் கூட்டணிக்கு வரோங்கிற ஒரு ஒரு அங்கிருந்து எந்த விதமான ஒரு அறிகுறி கூட தெரியாத போய் எப்படி கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட முடியும்?
ஒருவேளை அவங்க நாங்கள் தேர்தலே நிற்கலை, திமுகவை தோற்கடிக்கிறது மட்டும்தான் எங்கள் லட்சியம்னு சொல்லி அறிவிக்கிறாங்களே என்னமோ. ஒரு கட்சி கட்டமைப்பாக ஒரு அரசியல் கட்சியாக வழிநடத்தப்படுகிற அளவுக்கு உண்டான இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவர்களிடத்துல இல்லை. அதுதான் அவர்களது பலகீனம். நான் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன், நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன்னா விபத்து நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா அப்புறம் நீங்கள் வீட்டிலேயே உட்காந்துட்டு ஒரு அறிக்கை விட்டுற வேண்டியதானே.
இப்போ சிபிஐ வசம் போனதுனாலேயே ஒரு பாஜகவுடைய கைக்கூலியாக மாறிடுவாங்க, அதனாலதான் டெல்லிக்கு ஆதவ் அர்ஜுனா போனாரு, இந்த விமர்சனம் எல்லாம் ஏத்துக்க முடியும்?
செந்தில்குமார் அவர்களது நியாயமற்ற உத்தரவின் காரணமாகத்தான் இது சிபிஐக்கு போச்சு. பாஜக இல்லாம அதிமுக விஜய் என்கிற பொழுது உறுதியாக ஆட்சி அமைக்கிற ஒரு கூட்டணியாக அது அமையும்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் முன்னாள் MP K.C Palanisamy அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார். கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்சு ஏறத்தாழ 20 நாட்களுக்கு மேலே ஆகியிருக்கு. ஒரு துயர சம்பவத்தில் ஆரம்பிச்சது இப்போ தமிழகத்தில் அதை நோக்கிய அரசியல் கணக்குகளும் கூட்டணி கணக்குகளும் மிகப்பெரிய அளவில் போடப்பட்டுக்கிட்டு இருக்கு. சொல்லப்போனால் அதிமுக தவெக கூட்டணி உறுதியாயிடுச்சு, 200 சீட்டு நிச்சயம், கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் உறுதி எல்லாமே பேசிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக கூட்டணி உறுதி தானா?
அது வந்து ஒரு எதிர்பார்ப்பை திரு எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி இருக்கிறார். ஆனால் விஜய் தரப்பிலிருந்து இதுவரை இப்போ கூட்டணி உறுதினா விஜய் அதை வந்து அறிவிக்கணும் அல்லது விஜய் நெருக்கம் காட்டணும். அவங்க தரப்பில் வந்து மௌனமாக இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் அதை சொல்லியிருக்கார். அதனால் வந்து இது என்ன நம்ம பார்க்கணுன்னா, விஜயை ஒரு நேச சக்தியாக, இதற்கு முன்பு you and V, Udhayanidhi and Vijay என்று தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதற்கு திராவிடம் என்றாலே திமுக தான் என்று வைத்துக்கொண்டு அதிமுகவை அழிப்பதற்கு அல்லது அதன் பலத்தை குறைப்பதற்கு திமுக விஜயை வரவேற்றது. ஆனால் இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு திமுகவுக்கும் தவெகவுக்கும் ஒரு உரசல். அந்த உரசல் என்று வருகிற பொழுது திமுகவை நிச்சயமாக அதிமுக ஆதரிக்க முடியாது. அப்போ திமுகவை எதிர்க்கணும். அப்போ அது நேச்சுரலாக அந்த எதிர்ப்பு குரல் என்பது தாவாகாவுக்கானதாக பார்க்கப்படுகிறது. அது களத்தில் வாக்காளர்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில் இப்படி ஒரு கூட்டணி இருந்தால் நல்லா இருக்குமே என்கிற தாக்கத்தை இன்றைக்கு அது உருவாக்கி இருக்கிறது.
ஒரு பக்கம் இப்படி அதிமுக தவெக கூட்டணி, அவங்க பாஜக விட்டு அதிமுக வெளில வர போறாங்களா, இல்லைன்னா 3 பேருமே ஏதோ ஒரு விதத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணி திமுகவை இப்போ ஆட்சியில் அகற்றத்துக்கு விஜய் போயிடுவாரா அப்படின்னு பேசிட்டு இருக்கப்போ, இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, கண்டிப்பா விஜய் தலைமையில் தான் கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, 4 முனை போட்டி உறுதி அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்போ வேற ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கோம், விஜய் தலைமையில கூட்டணி, அங்க டிடிவி தினகரன் உள்ள ஆட்கள் போறதுக்கு.
அதாவது பாஜக அதிமுக விஜய் என்று கூட்டணி அமைந்தால் விஜயினுடைய பலம் பாதிக்கு கீழே குறைஞ்சிரும். ஏன்னா அந்த மைனாரிட்டிஸ், அந்த மதவாத என்கிற அந்த அடையாள முத்திரை கிடைச்சிரும். ஆனால் அதே அதிமுக தவெக என்றால் அதிமுக தலைமையில் விஜய் பங்கெடுத்துக்கிற மாதிரி ஏதேனும் ஒரு ஏற்பாடுகள் நடந்தால் அது ஒரு வெற்றி கூட்டணியாக அமையும். தினகரன் சொல்வது என்பது அவருக்கு அவருடைய அரசியல் எதிர்காலத்திற்கு ஒன்று விஜயோட கூட்டணி போகணும், அல்லது பாஜகவோட கூட்டணி என்டிஏல போகணும், அல்லது திமுகவோட போகணும். என்டிஏவோட போகிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி இதுவரை வெளிப்படையாக ஒத்துக்கொள்ளலை. ஒருவேளை அவர் ஒத்துக்கொண்டால் நடக்கலாம். ஆனால் தினகரனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கார். அப்போ அவருக்கு இருக்கிற ஆப்ஷன் ஒன்றா விஜய் கூட போகணும், இல்லை திமுகவோட போகணும், இல்லை விஜயும் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியோட அதிமுகவோடு இணைந்து பயணித்தால் ஒருவேளை பாஜக வெளியில் வந்தால் பாஜகவோட போகணும், இல்லை அது என்டிஏ ப்ளஸ் விஜய் என்றால் அவர் திமுக கூட போவார். அதுதான் அவருடைய கணக்கு.
இல்ல திமுக போக மாட்டோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாரு. யூகங்கள் கேட்கும் பொழுது நீங்க திமுக ஆதரவா இருக்கும், எதிர்பாராத கூட்டணிகள் வரும் அப்படின்னு சொல்றாரு.
தனியாக நிற்பார், அவ்வளோதான்.
ஏன்னா என்டிஏ விட்டு வெளியில வந்ததுக்கு பிறகாக கண்டிப்பா
இதெல்லாம் நம்ம தினகரன் சொல்கிறது ஒரு பெரிய பேசும் பொருளை எடுத்துக்கணுங்கிறது இல்லை. ஏன்னா நாம் 2017லேருந்து பார்த்துட்டோம். ஸ்லீப்பர் செல் இருக்கிறாங்க, வெளியில் வருவாங்க என்றார். எத்தனை ஸ்லீப்பர் செல் வந்துட்டாங்க? அவர் தன் இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதோ அரசியல் பேசுகிறார். அது இன்றைய தேதிக்கு வந்து அவர் ஒரு பெரிய பேசும் பொருள் அல்ல.
இல்ல, ஒருவேளை விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணியில அதிமுக பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியில போனாருன்னா எப்படி ஒரு கொள்கை எதிரின்னு சொன்னவங்களோட கூட்டணி போக முடியுங்கிற ஒரு பேசுபொருள் தான் அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகலாம். ஒருவேளை அதிமுகவும் விஜயும் மட்டும் பாஜக நீங்களான ஒரு கூட்டணி அமைத்தாலும் எப்படி வந்து அதிமுக விமர்சிச்சாரு, அது மட்டும் இல்லாம இப்போ கூட்டணி வைக்கிறாரு அப்படின்னா அப்போ தனித்து களம் காணக்கூடிய தைரியம் விஜய்க்கு இல்லையா? முதல் இதுலயே கூட்டணினா அவருடைய பலம் என்னங்கிறது நிரூபிக்க முடியாம போலாம்.
வந்து இதில் தேர்தல் களத்தில் இப்போ திமுக கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னா தனித்து களம் காண்கிற தைரியம் அவர்களுக்கு இல்லையா? அதிமுக தனித்து நின்று 2014 நாடாளுமன்ற தேர்தலில் 37 தொகுதியில் வெற்றி பெற்ற கட்சி, 2016 ஆட்சி அமைச்ச கட்சி.
16ல ம் ம்
தனித்து வெல்லுகிற ஆற்றல் அதிமுகவுக்கு எப்பொழுதுமே உண்டு. ஆனால் இன்றைய தேதிக்கு திமுகவை எந்த இடத்துலையும் ஒரு அந்த வெற்றி வாய்ப்பை நழுவ விட்டு விடாமல் உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு இப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் அது நல்லாயிருக்கும்.
இல்ல, நான் அதிமுகவை சொல்லல, தவெகவை சொல்றேன்.
இல்லை, தாவாக்காவுக்குமே அவர்களுக்கு இருக்கிற இன்றைய பிரச்சனை வந்து களத்தில் அவர்களுக்கு ஆட்கள் இல்லை, இளைஞர்கள் இருக்கிறாங்க, ஆர்வத்தோடு அவங்க வந்து வர்றாங்க.
கேள்விக்குறியானதா மாறிடும் இல்லையா? ம் ம் ம்
ஆனால் இதையெல்லாம் வாக்காக மாற்றுகிற சக்தி அவர்களிடத்துல இல்லை. ஒரு கூட்டத்தை கூட அவர்களால் வந்து பெரிய அளவில் இப்போ கரூரில் அதனால தானே இந்த துயர சம்பவமே வந்து நடந்தது. அப்போ அனுபவம் பெற்றவர்கள் இப்போ இன்றைக்கு விஜயோட யார் இருக்கிறாங்க? புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாப்புல, அது போக ஜான் சொல்லி அந்த பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட்டு, அடுத்து Aadhav Arjuna. Aadhav Arjuna is a liability. அவர் அவருடைய லாட்ரி வியாபாரத்தை பண்ணுறதுக்காக இருக்கிறார், அவ்வளோதான். நிர்மல்குமார், இதில் இவர்கள் தானே வந்து இதில் இருக்கிறாங்க. ஒரு கட்சி கட்டமைப்பாக ஒரு அரசியல் கட்சியாக வழிநடத்தப்படுகிற அளவுக்கு உண்டான இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவர்களிடத்துல இல்லை. அதுதான் அவர்களது பலகீனம்.
இவ்வளோ பலகீனம் இருக்கு, அதனால கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கூட்டணி வச்சு அவருக்கு பலமாகும், இதெல்லாம் சொன்னாலும் அதிமுகவும் பாஜகவும் தான் தொடர்ந்து பேசுறாங்களே தவிர தவெக தரப்புல இப்போ வரைக்கும் அவங்க மௌனம் கலைக்கவோ இல்லை நாங்கள் கூட்டணிக்கு வரோங்கிற ஒரு ஒரு அங்கேருந்து எந்த விதமான ஒரு அறிகுறி கூட தெரியாதப்போ எப்படி கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட முடியும்?
ஒருவேளை அவங்க நாங்கள் தேர்தலே நிற்கலை, திமுக தோற்கடிக்கிறது மட்டும்தான் எங்கள் லட்சியம்னு சொல்லி அறிவிக்கிறாங்களே என்னமோ. ஏன்னா ஆமாம், ஏன் இருக்கக்கூடாது அப்படி சொல்லுங்கள்.
தாவேகவா
ஏன்னா ஒரு அரசியல் கட்சி வேகமாக இயங்கணும், அந்த இயக்கம் அவர்களிடத்துல இல்லை.
26ல முதல்வர்னு சொல்றாரு சார், எப்படி சார் போட்டியிடாம இருப்பாரு?
இல்லை, போட்டியிட இப்போ எந்த காலேஜுக்கு முதல்வர் ஆகிறது?
பிரசாந்த் கிஷோர் ஃபார்மட் ஃபாலோ பண்ணுவாருன்றீங்களா?
நீங்கள் முதல்வர்னு சொல்லி நம்ம சொன்னால் பத்தாது இல்லை, களத்தில் இறங்கி வேலை செய்யணும்ல.
ம்.
2-3 இடத்துக்கு போனார். ஒரு கரூரில் ஒரு துயர சம்பவம், உடனே சோர்ந்து உட்கார்ந்துட்டார். அவர் தைரியமாக களத்தில் வரணும், கட்டமைப்பு உருவாக்கணும் முதல்ல கட்சிக்கு. அவர் களத்தில் வர்றதுங்கிறது ஒன்று, கட்சிக்கு உண்டான கட்டமைப்பை அவர் உருவாக்கணும்.
கட்டமைப்பு உருவாக்கணும்னு ஒரு பக்கம் சொல்றப்போ, இன்னொரு பக்கம் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்துடைய நடவடிக்கைகள் விமர்சனத்துக்குள்ளாகிட்டே இருக்கு. அவரு தலைமறைவானதாக இருக்கட்டும், ஒரு இப்படி ஒரு மாநில பொதுச் செயலாளர் தைரியமா வெளியில இருக்க வேணாமா, அரசியல் வந்தால் கைது நடவடிக்கை சகஜமானது தானேங்கிறதா இருக்கட்டும், இல்ல இப்போ அவங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் ஜாமீன் கிடைத்து வெளியில வந்ததுக்கு பிறகாக அவர் காலில் விழுந்து வணங்குறப்போ இது இந்த மாதிரியான கலாச்சாரம் எப்படி விஜய் வந்து இதெல்லாம் ஆதரிக்கிறாரா அப்படிங்கிற அந்த வீடியோ வெளி வந்து விமர்சனத்துக்குள்ளானது.
இதில் வந்து தைரியத்துக்கான சோதனையான அளவீடு வந்து இது அல்ல.
ம்.
இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் தலைமறைவு ஆகலை. இத்தனைக்கு அவர் மீது தனியாக ஒரு தேச துரோக வழக்கு, செடேஷன் கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணாங்க. ஏன் இந்த அரசாங்கம் அவரை கைது செய்யலை? இவர்களாக ஒரு முன்ஜாக்கிரதையாக முன்ஜாமீன் மனு தீர்ப்புக்காக எதிர்நோக்கி இருந்தாங்க, அவ்வளோதான்.
இப்போ சிபிஐ பக்கம் போயிருக்கு. சிபிஐ விமர்சிச்சு பேசியிருந்தார் அஜித்குமார் வழக்கில் நமக்கு தெரியும். இப்போ சிபிஐ வசம் போனதுனாலேயே ஒரு பாஜகவுடைய கைக்கூலியாக மாறிடுவாங்க, அதனால தான் டெல்லிக்கு ஆதவ் அர்ஜுனா போனாரு, இந்த விமர்சனம் எல்லாம் ஏத்துக்க முடியுமா?
சிபிஐக்கு ஏன் போச்சுன்னா, தனி நீதிபதியினுடைய உத்தரவு சென்னையில் ஒன்று, விஜய் தரப்பு அதில் பார்ட்டியாகவே இல்லை, ஒரு மனுதாரராகவே இல்லை, ரெஸ்பாண்டண்ட்டாவோ பெட்டிஷனராகவோ அவர் வந்து இல்லை, அவர்கள் தரப்பு வாதத்தை கேட்கல.
ம். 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 ஆமா. ம். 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 இல்லை.
அடுத்து அந்த நீதிபதிக்கு முன்னால் இப்படி ஒரு பெட்டிஷனே தாக்கல் ஆகலை.
ம்.
அவர்கிட்ட இருந்தது பொதுவாக இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் கூட்டம் நடத்துகிற பொழுது ஒரு எஸ்ஓபி போடுங்க அப்படிங்கிறதான்.
எஸ்ஓபி. ம். ம். ம்.
அவர் அதோட நிறுத்தி இருக்கணும். தன்னுடைய அதிகார எல்லையை தாண்டி மனதில் வேற மாதிரி அவர் வந்து ஒரு ஸ்பீக்கிங் ஆர்டராக போட்டார். அதே நாளில் மதுரையில் ஒரு டிவிஷன் பெஞ்ச், 2 நீதிபதிகள் அமர்வு வந்து சிபிஐ விசாரணை வேண்டாம், கரூரில் விசாரணை வந்து மிக சரியாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் அதை மாற்றி ஒரு எஸ்ஐடி வந்து போடுறாரு. அப்போ திரு செந்தில்குமார் அவர்களது நீதிபதியினுடைய அந்த உத்தரவு இல்லாமல் இருந்திருந்தால் யாரும் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. இதை வந்து உச்சநீதிமன்றம் சூமோட்டோவை எடுத்து ஆர்டர் போடலை, அல்லது யாராவது ஒருத்தர் டைரெக்டாக பொதுநல வழக்கு போட்டு போகலை, இல்லை தவெக கட்சி டைரெக்டாக உச்சநீதிமன்றத்தில் போட்டு போகலை. தனி நீதிபதி திரு செந்தில்குமார் அவர்கள் கொடுத்த அந்த உத்தரவு ஒருதலை பட்சமான உத்தரவு, சட்டத்தின் பார்வையில் அது சரியானது அல்ல என்பதால உச்சநீதிமன்றம் இதில் தலையிட்டு வழக்க சிபிஐக்கு மாற்றினாங்க. அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
இவங்க தரப்புல வந்து நாங்கள் சிபிஐ கேட்கல, நாங்கள் வந்து தனித்து இயங்கக்கூடிய ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் தான் வந்து கேட்டோம் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலன்னு சொல்றாங்க. ஆனால் 2 பேர் வந்து மனுதாரர் போனாங்க, அவங்க எல்லாருமே ஃபேக்கு, கட்சிக்காரவங்க தூண்டுதலின் பேர்ல தான் வந்து சிபிஐ கேட்டாங்க.
பொதுவாக கோர்ட்டில் பெட்டிஷன் போடையிலேயே இது எங்கள் prayer or the court can pass any other order as it may deem fit அப்படின்னு ஒரு வாசகம் இருக்கும். நீங்கள் ஒரு வழக்கை கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் கேட்கறது மட்டும்தான் நீங்கள் உண்டா இல்லையான்னு சொல்லணும்னு இல்லை. நீதிமன்றம் தனக்கு எது சரின்னு படுதோ அந்த உத்தரவு கொடுப்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருக்குது. அது இது உச்ச நீதிமன்றம். அந்த வகையில் வந்து சிபிஐக்கு இதை மாற்றிருக்கிறாங்க. திரு செந்தில்குமார் அவர்களது நியாயமற்ற உத்தரவின் காரணமாகத்தான் இது சிபிஐக்கு போச்சு. அதை திமுக அரசாங்கம் பெரிய அளவில் கொண்டாடிட்டாங்க. அதை அவர்கள் தவிர்த்திருக்கணும். சமூக வலைதளங்களில் பதிவிட்டவர்கள் அந்த நீதிபதிக்கு எதிரானவர்கள் என்று முத்திரை குத்தப்பட்டு ஒரு தீர்ப்பை விமர்சிக்கலாம், நீதிபதியை தான் விமர்சிக்கக்கூடாது. பலர் கைது செய்யப்பட்டாங்க. திமுக வந்து இதை திமுக அரசாங்கமே முதலமைச்சரே தன் அதிகாரத்தை பயன்படுத்தி சிபிசிஐடி கொடுத்துருக்கலாம். இதே ஒரு எஸ்ஐடியை முதலமைச்சரே அமைச்சிருக்கலாம். அதை யாரும் தப்பு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த நீதிபதி தன்னுடைய அதிகார வரம்பில் இல்லாத ஒரு உத்தரவை கொடுத்த காரணத்தினால தான் இது சிபிஐக்கு போச்சு.
இப்போ அதிமுகவும் பாஜகவும் விஜயை கூட்டணி அழைக்கிறது வந்து ஒரு பலமான கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிற கணக்கில் எடுக்கிறாங்கன்னு பார்த்துக்கலாம். அப்படின்னா இன்னொரு பக்கம் திமுக இது எது நடந்தாலும் அவங்களுக்கு சாதகமா போயிடுமோ, கூட்டணி வச்சாலும் பாத்தீங்களா கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்ற வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லை பிரிஞ்சு நின்னாங்கன்னா நான்கு முனை போட்டியா போய் எதிர்வாக்குகள் சிதறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னவா இருந்தாலும் இது திமுகவுக்கு தான் பிளஸ் அமையுமோ?
இல்லை, திமுக பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எதிர்கட்சிகளுடைய வாக்குகள் சிதறடிக்கப்படணும், மீண்டும் அவர்கள் ஆளுங்கட்சியாக சுகமாக வரணும், இதுதான் அவர்கள் எதிர்பார்ப்பு. அதனால் வந்து இந்த இப்போ வந்து எதுவும் கூட்டணி அமைஞ்சிடல, அப்படி ஒரு எதிர்பார்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த எதிர்பார்ப்புக்கு திமுக இன்றைக்கு அஞ்சி நடுங்குகிறார்கள். ஏன்னா எல்லா எதிர்கட்சிகளும் ஓரிணைகிற பொழுது நிச்சயமாக இந்த அரசாங்கம் தோல்வி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. எதிர்கட்சிகள் ஒருவேளை விஜய், அதிமுக, ஒருவேளை பாஜக எல்லோரும் சேர்ந்து பயணிக்கிற பொழுது அது ஒரு வெற்றி கூட்டணியாக அமையும். அது குறிப்பாக பாஜக இல்லாமல் அதிமுக விஜய் என்கிற பொழுது உறுதியாக ஆட்சி அமைக்கிற ஒரு கூட்டணியாக அது அமையும்.
அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதா சொல்லப்படுது. உங்க சோர்ஸ் படி உண்மைதானா? அதுக்கான பின்புறத்துல இருந்து பேச்சுவார்த்தைகள் நடக்குதா?
இல்லை, அரசியலில் வந்து எந்த நேரத்திலையும் எது வேணாலும் நடக்கலாம்.
ம்
இதில் வந்து இதுதான் நடக்கும், இதுதான் திமுக அதிமுக கூட்டணி இருக்காது, பாஜக காங்கிரஸ் கூட்டணி இருக்காது.
ம் காங்கிரஸ் பாஜக. ம்
இதை தவிர யாரு வேணாலும் எங்க வேணாலும் சேர்ந்துருவாங்க.
ம்
இதுல வந்து எந்த ஒரு நெறிமுறைகளும் இல்லை.
ம் ம்
கேட்டால் கடைசியா அரசியலில் வந்து நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை.
ம்
கூட்டணி என்பது வந்து கொள்கைகளின் அடிப்படையிலானது இல்லை, இது வந்து தேர்தலை மட்டும், இதெல்லாம் ஸ்டாண்டர்டான டயலாக்ஸ் இருக்கு, அதை பயன்படுத்திக்குவாங்க.
தேர்தல் வெற்றி. ம் ஓகே. இது நாள் வரைக்கும் அரசியல் ரீதியாக தன்னுடைய அப்பா வந்து கூட சேர்த்துக்கல விஜய்னு ஒரு விமர்சனம் ஒரு புறம் வைக்கப்பட்டுக்கிட்டே இருந்தது. ஆனா பெரிய மேடைகள் எல்லாத்துலேயும் முதல் வரிசையில அப்பாவையும் அம்மாவையும் அமர வச்சிருந்ததையும் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகாக எஸ்ஐசி அவர்கள் பெருசா பேசல, விஜய் அவர்களுமே இந்த ஒரு வீடியோக்கு அப்புறம் பேசல, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் நீதி வெல்லும்னு போட்டிருந்தார். இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு சினிமா சம்பந்தமான நிகழ்ச்சியில பேசும்பொழுது, நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி எந்த கட்சியிலையும் இல்லை, ஆனா இப்போ நான் தவெக, எனக்கு அண்ணாவையும் பிடிக்கும், கலைஞரையும் பிடிக்கும், பெரியாரையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு தடவை தான் பிறக்க போறோம், ஒரு தடவை தான் இறக்க போறோம், எதுக்கு இடையில பயப்படணும், ஏன் பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் வாழணும், என்னோட பிளட்டு தான் அது, ஜீன் தானே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது எப்படி எடுத்துக்கிறது? நம்ம அரசியல் ரீதியாக ஒரு நேரம் மௌனம் காத்துட்டு கரூர் சம்பவத்துக்கு
யாராவது அவர் பையன் கட்சியில் அவர் உறுப்பினராக இருக்கிறார் என்பது ஒன்றும் பெரிய வியப்புக்குள்ள விஷயம் இல்லை. அடுத்து அவர் பையனை டிஃபெண்ட் பண்ணி பையன் பேசாமல் இருக்கிற காலத்தில் இது நல்லா இல்லை, ஒரு விமர்சனத்துக்குள்ளாகுது, இவருக்கு பேச ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். இந்த கருத்தில் ஒன்றும் தவறு இருப்பதாக நான் பார்க்கல.
இல்ல தவறு இருப்பதா சொல்லல, இப்போ இவ்வளவு நாள் வரைக்கும் மௌனம் காத்துட்டு இப்ப பேசுறதோ இல்லைன்னா விஜய் அப்பா தொழுக்கியோ இந்த நேரம் இது எந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்கும்னு கேட்கிறேன்.
இது என்னம்மா பேசலைன்னா பேசலைங்கிறீங்க, பேசுனா இத்தனை நாள் ஏன் பேசல, ஏன் நீ இன்னைக்கு பேசுன அப்படிங்கிறீங்க.
ம் ம் இல்ல இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு தான் கேட்கிறேன்.
ஒரு தாக்கமும் ஏற்படுத்தாது.
பேசுறது தவறு இல்ல. ம்
இதில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்து? எஸ் சி சந்திரசேகர் பேசுறதுனால, எஸ் ஏ சந்திரசேகர் பேசுறதுனால என்ன?
ம் ஒருவேளை அப்பா கவி திரு ம்
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. என்ன தாக்கம்? ஒரு தாக்கம் வராது. இது அடுத்த அரசியல் நிகழ்வுங்கிறது விஜய் தனியாக நிற்கிறாரா, கூட்டணி அமைத்து நிற்கிறாரா, யாரோடு கூட்டணி, இதுதான் தாக்கம்.
இல்ல இப்போ கரூர் சம்பவம் நடந்து 20 நாட்கள் ஆயிடுச்சு, இன்னும் போல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் போறதுக்கு காவல்துறையிட்ட அனுமதி கேட்கிறப்பயே இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டா அது எப்படிப்பா நீங்க அரசியல் தலைவரா இருக்க முடியும்னு கேட்கிறாங்க.
அதெல்லாம் யாருகிட்டையும் அனுமதி தேவையே இல்லை. இவர் பாட்டு கிளம்பி நேராக கரூர் போகலாம்.
ம்
இப்போ யாராவது இப்போ ஒரு இடத்துக்கு போகிறத யாராவது வேண்டான்னு சொல்ல முடியுமா என்ன? யாரும் சொல்ல மாட்டாங்க.
திரும்ப ஒரு க்ரௌட் வந்து திரும்ப ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அப்போ அதுக்கும் திரும்ப தாவைக்கும் இருக்கணும்.
அது நம்ம ரோட்டில் போகிறோம், ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னா அதுக்காக நான் போகாமே வீட்டில் கதவை சாத்தி உட்காந்துக்கிறேன்னா உட்காந்துக்க வேண்டியதுதான்.
ம்
தென் அப்புறம் நீங்கள் அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டுருவீங்க.
ம் இல்லை இப்போவே ஒரு துயர சம்பவத்துல பல மக்கள் இழந்துட்டு அந்த கட்சியோட தலைவர் இவ்வளோ அனுபவம் இதுல இருப்பாரு.
சரி, இந்த வழக்கு ஒரு 5 வருஷம் ஆகும். அதனால தான் நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி சொன்னேன், ஒருவேளை இந்த தேர்தலில் விஜய் போட்டியிடலையோ என்னவோன்னு
ம் போட்டியிடாம கட்சியே இருபத்தாறு.
இல்லை அப்புறம் நீங்கள் இல்லைன்னா நான் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன், நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன்னா விபத்து நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா அப்புறம் நீங்கள் வீட்டிலேயே உட்காந்துட்டு ஒரு அறிக்கை விட்டுற வேண்டியதானே.
ம் ம்
இந்த சென்ற தேர்தல் எல்லாம் ரஜினிகாந்த் ஒரு அறிக்கை விடுவார் இல்லையா, அது மாதிரி ஒரு அறிக்கை விட்டு போக வேண்டியதானே.
ம் புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர் அவர்கள் தரப்புல ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. தீபாவளியை வந்து தவெக தொண்டர்களும் நிர்வாகிகளும் கட்சி ரீதியா கொண்டாட வேணாம், 41 மக்களுடைய அஞ்சலி செலுத்துற விதமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
கட்சி சார்பாக யாரும் தீபாவளி கொண்டாட மாட்டாங்க, கட்சியினுடைய உறுப்பினர்கள் தீபாவளி கொண்டாடுவாங்க.
ம்
அப்புறம் ஏன் ஆயுத பூஜை நடத்துனாங்க? அவங்க சென்று வந்த அந்த பஸ்ஸுக்கு ஆயுத பூஜை நடத்துனாங்கல்ல, தீபாவளி கொண்டாடக்கூடாது, அப்புறம் எப்படி ஆயுத பூஜை நடத்துனீங்க?
ம்
இதெல்லாம் மெட்டீரியலிஸ்டிக்கே இல்லைம்மா. இதெல்லாம் ஒரு பெரிய பேசும் பொருளே அல்ல.
ம்
Vijay களத்துக்கு வர்றாரா, கரூர் போறாரா, தேர்தலில் கூட்டணி அமைக்கிறாரா, தனித்து நிற்கிறாரா, என்ன முடிவு, அவ்வளோதான்.
ம் ம் இது எல்லாமே கேள்விதான். இது எல்லாமே மிகப்பெரிய நமக்கு பதில் தேவையான ஒரு கேள்வி. ஆனா இது எல்லாத்துக்குமே அவங்க வாய் திறக்கணும், வெளியில வரணும், இப்பதான் பதில் கிடைக்கும் நமக்கு. அவங்கள வச்சு நம்ம எல்லாரும் பேசுறோம், இதை அந்த இருந்து எதுவும் பேச்சு வரலையே.
ஏதேனும் திட்டங்களை அவர்கள் வகுத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா அப்புறம் வந்து அவங்க இந்த டிசம்பருக்குள்ளே அவர் ஏதேனும் ஒரு முடிவு எடுத்து களத்தில் இறங்கலைன்னா அதே டூ லேட். இன்னும் சொல்ல போனால் இந்த மாத இறுதிக்குள், அக்டோபர் இறுதிக்குள்ளே இறங்கி நவம்பர் டிசம்பரில் ஓரளவுக்கு கட்டமைப்பை உருவாக்கி ஜனவரி பிப்ரவரியில் தேர்தல் களத்துக்கு தயாரானால் மட்டும்தான் மார்ச் ஏப்ரலில் தேர்தலை சந்திக்க முடியும்.
ம் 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 இந்த அதிமுக பாஜகவுடைய அழைப்புக்கோ இல்ல கூட்டணி கணக்கு ஒரு வழியா முடிய போகுதுன்னு அப்படி சொல்றதுக்கோ இல்ல பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றதுக்கோ அமைதியாவே இருக்கிறதுங்கிறது ஒரு வகையில நாங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க மாட்டாங்களா?
இல்லை, அப்படி அர்த்தம் இல்லை. இப்போ பல ஊடகங்களில் போட்டாங்க, நேற்று வெள்ளிக்கிழமை விஜய் கரூர் போகிறாரு, தனியார் மண்டபத்தில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, கல்லூரியில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு. நடந்துருச்சே என்ன? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி அப்படிங்கிறது வந்து அரசியலுக்கு எடுத்துக்கக்கூடாது. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னா அது அவருடைய எதிர்பார்ப்பு, அவருடைய ஆர்வம், அது விஜயனுடைய முடிவு அல்ல.
அப்போ அவருடைய ஆர்வம் அவர் எதிர்பார்ப்புனா விஜய் வந்தாதான் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் நினைக்கிறாரா?
விஜய் ஒருவேளை வந்தாலும் அடிஷனல் பலம்னு நினைக்கிறார். தன்னுடைய பலத்துக்கு மேலே இருக்கிற என்டிஏவோடு உண்டான கூட்டணிக்கு மேலே ஒரு அதிக பலம் என்று இப்போ ஒரு 150 சீட்டில் ஜெயிக்கலாங்கிறது 200 சீட்டில் ஜெயிக்கலாங்கிறது
வைஜெயந்த் பாண்டா பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்களை பார்க்கிறாரு, இந்த பக்கம் இவரு விஜயை கூப்பிடுறாரு. அப்படிங்கிறப்போ ஒரு மெகா கூட்டணி எதிர்கட்சி அமைஞ்சுது அப்படின்னா, அதாவது ஒரு கூட்டணி அமைஞ்சதுன்னா வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எல்லாரும் செதறியில கிடக்குறாங்க இப்போ வரைக்கும். அதிமுகவே சொல்றேன் நான்.
இல்லை. அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா பையன் அவர்களுக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு, அது ஒரு முடிவுக்கு வரணும். நிச்சயமாக ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, குறைச்சலாக வந்து இருக்குது.
இல்ல
கரூருக்கு முன் கரூருக்கு பின் அப்படின்னு தமிழ்நாட்டு அரசியல் எடுத்தீங்கன்னா, கரூருக்கு முன் திமுக மீண்டும் ஆட்சி அமைத்துவிடும். கரூருக்கு பின் கரூரில் ஏற்பட்ட தாக்கத்தால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைவதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. எல்லோரும் ஒருங்கிணைந்து போட்டியிடுகிற பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிடும். இதுதான் இன்றைய அரசியல் நிலவரம்.
நிச்சயமா இந்த அரசியல் நிலவரம் அப்படியே தொடங்கி அதிமுக திமுக ஆட்சி மாற்றம் அமையுமா, அதற்கு விஜய் வாய்ப்பு கொடுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். என்னோட நம்ம கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி sir.
Subscribe to One India and never miss an update.
Music. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.